ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து திருமணம் முடிஞ்ச உடனே சில பேருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒரே வருஷத்தில் கை மேலே பலன் கிடைக்கும். சில பேருக்கு வந்து 3 மாதம் 4 மாதம் கருவில் உருவாகி அது அபாசனம் ஆகி கலைஞ்சி போறதுக்கு உண்டான சூழல் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை அப்படிங்கிறது வயிற்றுலேயே இறந்து பிறக்கிறதுக்கு உண்டான சூழல் உருவாகும். சில பேருக்கு குழந்தை பிறந்த உடனே இறந்து போறதுக்கு உண்டான சூழல் இருக்கும். அப்போ ஒருவர் ஜாதகத்துல வந்து 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சேர்க்கை பார்வை சம்பந்தங்கப்பட்டிருந்தால் இந்த ஜாதகர் குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் துர் மரணங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்துல இருக்கும். ஒன்று வயிற்றுல பிறந்து உடனே இறக்கறதுக்கு உண்டான சூழல் இருக்கும். ஓடி ஆடுற வயசுல வந்து குழந்தை தவறி போச்சு அப்படிங்கிற மாதிரி சூழல், இப்படி ஏதோ ஒரு சம்பவங்கள் குடும்பத்தில் அரங்கேறிக்கொண்டே இருக்கும். அப்ப 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்க்கை பார்வை பெற்ற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குல தெய்வ கர்ம கடனை செமந்து தான் நீங்க பிறந்து வந்திருக்கிறீங்க. இந்த குலதெய்வ கடனை இந்த ஜென்மத்தில் நீங்க கழிச்சீங்கன்னா உங்க குழந்தை வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உடனே ஈஸியா கைகூடி வரும். உங்கள் குழந்தைக்கு வந்து அடுத்த இப்போ உங்களுக்கு நீங்க வந்து குலதெய்வ கர்மாவை கழிக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தை குலதெய்வ கர்மாவில் வராது, யோகமான நிலையில் வந்து நல்ல குழந்தையாக பிறக்கும். அதற்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குலதெய்வத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய கர்ம கடனை கழிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். வருஷம் ஒரு தடவை மட்டும் செஞ்சா போதாது, வருஷந்தோறும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வருஷம் போய் குலதெய்வம் கோயிலில் போய் செய்யக்கூடிய பணிவிடையை செஞ்சுட்டு கரெக்டாக வந்துடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட்டுட்டு ஒரு 5 வருஷம் கழிச்சு போகும். அந்த 5 வருஷம் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் நஷ்டங்கள், பொருளாதார இழப்புகள் இதெல்லாம் நீ சந்திச்சிருப்பீங்க. 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்க்கப்பட்ட ஜாதகத்தில் இருக்க அன்பர்கள் நல்லா செக் பண்ணி பாருங்க. இந்த ஜாதகர் வாழ்நாளில் சொந்த தொழில் செய்து பெரும் கடனை உருவாக்கி குடும்பத்துக்குள்ள பூர்வீக சொத்தெல்லாம் கடனாக்கி இது போன்ற அமைப்பு கண்டிப்பாக உருவாக்கி வச்சிருப்பாங்க. சரி, இந்த அமைப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னு பாருங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி கடக லக்கணத்துல ஒரு ஜாதகர் பிறந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதியும் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதியும் செவ்வாய் பகவானே வருவார். அப்ப இந்த ஜாதகர் வந்து குல தெய்வத்திற்கு உண்டான கர்ம கடனை ஏற்கனவே உங்க அமைப்புப்படியே நீங்க அந்த அமைப்புல பிறந்துட்டீங்க. அப்போ குலதெய்வத்திற்கு நீங்க வருஷத்துல ஒரு தடவை மொட்டை போட்டு, பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுத்து, ஆண்களாக இருந்தால் மொட்டை போட்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய செய்யதான் தொழில் லாபங்கள், அதிர்ஷ்டமான குழந்தைகள், அதிர்ஷ்டமான வாழ்க்கைகளை நீங்க அடைய முடியும். சரி, அப்படியே மகர ராசியை கனெக்ட் பண்ணி பாருங்க. மகர ராசி மகர லக்கணம் 5ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பாருங்க, சுக்கிர பகவான். 10ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான். அப்ப 5க்கும் 10க்கும் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான். அப்ப இந்த ஜாதகருக்கும் இதே அமைப்பு தான். அப்போ 5ஆம் இடம் 10ஆம் இடம் அதிபதி சுக்கிர பகவானா வர்றதுனால இந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள் உள்பட சுகமான ஒரு வாழ்க்கை, சுகபோகமான ஒரு வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மன வாழ்க்கை பிரச்சனை, இது போன்ற விஷயம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் குலதெய்வ கர்ம கடனை நிவர்த்தி செய்தே ஆக வேண்டும். இதை செஞ்சால் தான் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், சுகமான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ முடியும். சொந்த தொழில நஷ்டம் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் அந்த சொந்த தொழிலில் வந்து நீ கொடியேட்டி பறக்க முடியும். பட்டம் பதவியில் நீங்கள் தேடி உங்களை தேடி வரும். சரி, இந்த அமைப்புக்கு வந்து 5, 10 தொடர்பு இருக்குது, எனக்கே இருக்குது, நான் என்ன பண்றது? உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் திருமணம் முடிஞ்சாச்சு, குழந்தை பாக்கியத்தில் தடையா இருக்கு, பிரச்சனையா இருக்குது, கரு கலைஞ்சிக்கிட்டே இருக்கு, குடும்பத்துக்குள்ள தேவையில்லாம துர்மரணங்கள், குழந்தைகள் மரணமாகிட்டே இருக்குது, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல வந்து நோய் நொடிக்காக மாத்திரை மருந்து ஹாஸ்பிட்டல் செலவுன்னு எடுத்துக்கிட்டே இருக்கிறேன், சில பேருக்கு குழந்தையே இல்லை, நான் என்ன பண்றது அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து திருமணம் முடியறதுக்கு முன்னாலே போய் நீங்க போய் உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் ஆண்களா இருந்தால் மொட்டை போடுங்க, பெண்களா இருந்தால் பூமுடி கொடுங்க. அப்ப ஆண்கள் போய் குலதெய்வம் கோயிலில் போய் மொட்டையை போட்டுட்டு அந்த தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்து பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்து திருமண வாழ்க்கை முடிச்சதுக்கு அப்புறம் உங்க குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க முயற்சி எடுக்கும்போது அங்கே உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அப்படிங்கிறது 5, 10 சம்பந்தப்படாமல் 5, 9 சம்பந்தப்பட்டு யோகமான நிலையில் அதிர்ஷ்டமான குழந்தை, பாக்கியமான குழந்தை. இந்த குழந்தை பிறந்த பிறகு தாய் தந்தை வளர்ச்சி அப்படிங்கிறது அசூர வளர்ச்சியா இருக்கும், நஷ்டம் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும். இல்லை நாங்கள் டாக்டரை பார்த்தோம், டெஸ்ட் பேபி எடுத்தோம், அப்படி எடுத்தோம், இப்படி எடுத்தோம், மாத்திரை மருந்து எடுத்தோம், அப்படி இப்படி நீங்கள் ஏதோ ஒன்று இயற்கையை மீறி உங்கள் கர்மாவை மீறி நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையால் வந்து குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா தொழிலில் நீங்கள் பெரும் நஷ்டங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழல் உருவாகும். இப்போ ஜாதகருக்கு இப்போ நீங்களே போய் நீங்கள் பிறந்திருக்கீங்கல்ல, உங்கள் அப்பாட்ட கேட்டு பாருங்க சொல்லுவாங்க, அப்பா நான் பிறந்ததுக்கப்புறம் சொந்த தொழில் எப்படிப்பா இருந்துச்சுன்னு கேளுங்க. நீ பிறந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சிருந்தேன்டா, அந்த ஃபேக்ட்ரியை இழுத்து மூடிட்டு சத்தமெல்லாம் இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி பெரிய நஷ்டம் சந்திச்சு அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. ஏன்? உங்கள் தந்தை இந்த பரிகாரத்தை செஞ்சிருக்கணும், செய்யாமல் விட்டுட்டார், அதன் விளைவு உங்களுக்கு அந்த அமைப்பு வந்துடுது. சரி, நீங்களும் அதை செய்யாமல் விட்டுட்டீங்க, உங்கள் குழந்தைக்கு இதே அமைப்பு மறுபடியும் வரும். அப்போ என்னாகும்? உங்கள் வம்சம் வந்து வளராது, விருத்தி ஆகாது. குடும்பத்தில் பூர்வீக சொத்து எவ்வளவு இருந்தாலும் அது கர்மமாகி போகும். 10ஆம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். நம்ம என்ன பண்ணுவோம்? பூர்வீக சொத்தை கொண்டு போய் அடகு வைக்கிறோம், அடகு வச்சு அது சொந்த தொழிலன்னு போடுவோம், அது அப்படியே வேஸ்ட், கர்மம் கழிஞ்சு போச்சு. ஏன்? உங்கள் கர்மாவை நீங்கள் கழிக்காத காரணத்தினால் இந்த பிரபஞ்சம் உங்கள்கிட்ட இருந்து அபகரிக்குதுன்னு அர்த்தம். அப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சேர்க்கை இருக்குதுனாலே நீங்கள் வந்து குல தெய்வத்திற்கு வந்து கரெக்டாக வருஷத்தில் ஒரு தடவை போய் மொட்டை போட்டு வழிபாடு செஞ்சு அபிஷேகம் பண்ணி பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை யோகமான குழந்தை.
சரி, உங்கள் குழந்தைக்கு அவங்க அந்த குழந்தைக்கு முதல் முடி அப்படிங்கிறது குலதெய்வம் கோயிலில் எடுங்க, இரண்டாவது முடி குலதெய்வம் கோயிலில் எடுங்க. அந்த குழந்தைக்கும் திருமண யோகம் வரும் வரை நீங்கள் குலதெய்வம் கோயிலில் மொட்டை போட்டுக்கிட்டே இருங்க. அப்போ என்னாகும், உங்கள் வம்சம் வந்து விருத்தியாகி கொண்டே இருக்கும். அப்புறம் குழந்தைக்கு திருமணம் முடிஞ்சு அந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் மொட்டை போட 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 என்ன ஆகும்னா, உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் குலதெய்வம் கோயிலில் மொட்டை போட்டு அபிஷேகம் பண்ணி நீங்கள் பரிகாரங்கள் செய்யும் போது, அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி சிறப்பாக இருக்கும், குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கு அந்தந்த ஏஜில் என்ன என்ன வேணுமோ நீங்கள் ஆசைப்படுவீங்கல்ல, நம்ம குழந்தைக்கு இதை செய்யணும் அப்படின்ட்டு, அதை எல்லாமே நீங்கள் பிழை இல்லாமல், நஷ்டம் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக சம்பாதிச்சு நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த குழந்தையும் நல்ல குழந்தையா, ஆரோக்கியமான குழந்தையா, அந்த குழந்தையும் உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற குழந்தையாவே வளர்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாதப்பா, நான் இப்படித்தான்ப்பா இருப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தையும் அப்படி தான் சொல்லுவோம் உங்ககிட்ட. நீ சொல்கிற மாதிரிலாம் செய்ய முடியாதப்பா, எனக்கு பிடிச்ச பிள்ளை தான் நான் கட்டுவேன், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற கேள்வி அந்த குழந்தை உங்களை பார்த்து கேட்குற மாதிரி இருக்கும். ஏன்னா கர்மா அந்த குழந்தையை வாழ விடாது. அந்த கர்மாவை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு உண்டான சூழல் உருவாகிரும். அப்போ அந்த குழந்தை 5 அப்படிங்கிறது குழந்தை, 10ங்கிறது கர்மா. குழந்தை செய்யக்கூடிய செயல், கர்மான செயல், குழந்தை செய்யக்கூடிய செயல் அனைத்துமே வந்து உங்களுக்கு எரிச்சலை ஊட்டி கொண்டே இருக்கும், உங்களை அசிங்கப்படுத்தி கொண்டே இருக்கும், அவமானப்படுத்தி கொண்டே இருக்கும். ஏன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கௌரவத்துக்கு உண்டான ஸ்தானம், 5ஆம் இடம் அப்படிங்கிறது ஆசைக்கு உண்டான ஸ்தானம். உங்கள் ஆசை கௌரவம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையால் கெட்டுக்கொண்டே இருக்கும். அப்போ பெண்களுக்கு இருக்குது அப்படின்னாச்சுன்னா, பெண்கள் போய் அந்த கோவிலில் போய் குலதெய்வம் கோயிலில் பூமுடி கொடுத்துட்டே இருங்க வருஷத்தை ஒரு தடவை. ஒன்றும் நம்ம கெட்டு போக போகிறதில்ல, குழந்தை சிறப்பாக இருக்கும், வம்சம் விருத்தியாகி கொண்டே இருக்கும், உங்கள் ஆசை நிறைவேறி கொண்டே இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும் அன்பர்களுக்கு உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்து 5-10 தொடர்பு இருந்தால் இந்த ஜாதகருக்கு வந்து குழந்தை பாக்கியம் முழுமையாக திருப்தியாக, அந்த குழந்தை வந்து அபாசனம் ஆகாமல், அந்த குழந்தை பிறந்த உடனே அற்ப ஆயுள் இல்லாமல் துர்மரணங்கள் ஏற்படாமல் அந்த குழந்தை தீர்க்க ஆயுளோடு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வழிபாடு முறையை நீங்கள் எடுத்தால் மட்டுமே அது சாத்தியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இப்போ இல்லை ஒரு 20 வருஷம் கழித்து நம்ம ஏன்டா அந்த குழந்தை பெற்றோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனையை அந்த குழந்தை உருவாக்கும். பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, உங்கள் கர்மாவை கழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இது தெரியாம தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, குலதெய்வம் கோயிலுக்கு போவோம், 5ஆம் இடம் 10ஆம் இடம் தொடர்பு இருக்கும், குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம், அபிஷேகம் பண்ணுவோம், பட்டு சாத்து வழிபாடு எல்லாம் செஞ்சுட்டு வந்துடுவோம். ஆனால் மொட்டை போடாமல் வந்துடுவோம். அப்போ என்னாகும், 5ஆம் இடம் அதிர்ஷ்டமாக வேலை செய்யும், 10ஆம் இடம் கர்மமாக வேலை செய்யும். 10ஆம் இடம் வந்து என் கர்மாவை எனக்கு கழிக்கலையாப்பா, அப்போ இந்த தொழிலில் நஷ்டத்துக்கு படி இந்த அப்படி உன் கௌரவம் போட்டு இப்படின்னு சொல்லி அது கடனை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்போ 5ஆம் இடம் என்ன சொல்லக்கூடிய குலதெய்வத்துக்கு நீங்கள் வழிபாட்டுக்கு, 10ஆம் இடம் என்ன சொல்லக்கூடிய கர்மம், கர்மம்னா மொட்டை போடுறது, மொட்டையை போட்டுட்டு நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யும்போது 5-10 யோகமாக வேலை செய்யும். அதிர்ஷ்டம், பாக்கியம், கௌரவம், அந்தஸ்து தேடி வரும். குழந்தை தீர்க்க ஆயுளோடு இருக்கும், நோய் நொடி இல்லாமல் இருக்கும், உங்களுக்கு உங்கள் வம்சம் விருத்தியாகி கொண்டே இருக்கும். ஆனால் நீங்கள் கரெக்டாக செஞ்சு வந்து பாருங்கள், ஒரு 5 வருஷம் 6 வருஷம் செஞ்சிட்டீங்கன்னா அந்த ஊருக்குள்ளே நீங்கள் நம்பர் 1 இருக்கிறதுக்கு உண்டான சூழலை இந்த பரிகாரம் வந்து செயல்படுத்தும். ஏன்னா இந்த பிறவி கர்மாவை நீங்கள் கழிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
இந்த பிறவி கர்மாவை நீங்கள் குலதெய்வம் கோயிலில் கழிக்க கழிக்க உங்கள் குழந்தை ஆயுளோடு தீர்க்க ஆயுளோடு நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ்ந்து பெரிய லெவலில் நல்ல வாழ்க்கை வாழும். அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்கல்ல, அதுதான் 5 10 யோகமாக மாற்றுறது. சரி, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 10 தொடர்பு இருக்கும், ஆனால் குலதெய்வம் தெரியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே மாரகாதிபதி, 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி இப்படி பார்வை சேர்க்கை உள்ளே வரும்போது குலதெய்வம்னா என்னென்னு தெரியாமல் போயிடும். அப்போ இந்த அமைப்பில் இருக்க அன்பர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்திற்கு குலதெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம். நீங்கள் வணங்குறது குலதெய்வம் அப்படிங்கிறது 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடத்திற்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது இஷ்ட தெய்வம். எந்த தெய்வத்தை இஷ்டப்பட்டு விருப்பப்பட்டு நல்லா விரும்பி கும்பிடுறீங்களோ, எந்த தெய்வம் கூப்பிட்ட உடனே அம்மான்னு கூப்பிட்ட உடனே நான் இருக்க மகனேன்னு ஓடி வருதோ அந்த தெய்வத்தை எனக்கு கெட்டியாக பிடிச்சிக்கங்க. அந்த தெய்வத்தின் கோவிலில் போய் இந்த பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருங்க. அந்த அம்மனுக்கு அல்லது அந்த ஐயனுக்கு அல்லது அந்த காவல் தெய்வத்திற்கு, நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வத்திற்கு முட்டை போடுறது, அபிஷேகம் பண்ணுறது, பட்டு சாத்துறது, இதை வருஷந்தோறும் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கடனை உருவாக்காது, குழந்தைகளோட ஆயுளை பறிக்காது, குழந்தைகளுக்கு வந்து தேவையில்லாத அசிங்க அவமானத்தை கொடுக்காது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும் அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் சுகமாக பிறக்கும். ஆண் குழந்தையும் உண்டு, பெண் குழந்தையும் உண்டு. இதுதான் 5 10 கர்மா அப்படிங்கிறது. சரி, இதை வந்து கரெக்டாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறவங்க வாழ்க்கையை செக் பண்ணி பாருங்க. அவங்க குழந்தை எல்லாமே கை நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்கோம். குழந்தைகள் நோய் நொடி இல்லாமல் தீர்க்க ஆயுளோட சிறப்பாக இருக்கும். இந்த ஜாதகரும் கொடி கட்டி பறந்துட்டு இருப்பார். பட்டம், பதவி, காசு, பணம், பொருளாதார அந்தஸ்து, காரு, வண்டின்னு சொல்லி ஜெகஜோதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பார். அவங்க ஜாதகம் யோகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த கிரகங்கள் தன்னை போலே அதை கொண்டு போய் இதை செஞ்சு இதை வாழ்க்கையில் செஞ்சுட்டே வாடான்னு சொல்லி அவங்க நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்து விட்டுறோம். அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, வாழ்க்கை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் கொடுக்கறது வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம். குலதெய்வம் தாத்தா காட்டின தெய்வம், அப்பா வணங்கின தெய்வம், உங்களுக்கு அது குலதெய்வம். சரிங்களா? அந்த குலதெய்வம் உங்களுடைய குழந்தைக்கும் அதுதான் குலதெய்வம். உங்கள் குழந்தைக்கு குழந்தை பிறந்தா அவங்களுக்கும் அதுதான் குலதெய்வம். அப்போது உங்கள் வம்சம் வந்து வாழையடி வாழையாக வளர்ந்து வரணும். உங்களுக்கு வந்து நீங்களும் உங்களுக்கு வந்து தொழில் நஷ்டங்கள் ஏற்படாமல், குழந்தைகளுக்கும் தொழில் நஷ்டங்கள் ஏற்படாமல், உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்த நீங்கள் கரெக்டாக செஞ்சு கொடுக்கும்போது உங்கள் மனம் இருக்குல்ல, அது பேரானந்தமாக இருக்கும். ஏன்னா அதுதான் வாழ்க்கை, அதுதான் அமைப்பு. குழந்தைகள் ஆசைப்படுற விஷயத்தை நீங்கள் சரியான வயசில் சரியான ஏஜில் நீங்கள் செய்ய முடியாமல் நீங்கள் தவிக்கும் போது தான் உங்களுக்கு மனவேதனையாக இருக்கும். அப்போ 5 10 கர்மா சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் கழிக்கும் போது தான் அந்த குழந்தைகளுக்கு வந்து கரெக்டாக 5 வயசில் அந்த குழந்தைக்கு என்ன வேணுமோ அது கரெக்டாக கிடைக்கும். 10 வயசில் என்ன, 15 வயசில் என்ன, 20 வயசில் என்ன, அந்த குழந்தைக்கு என்னென்ன வேணுமோ அது கரெக்டாக அந்த பருவத்தில் அந்த ஏஜில் கரெக்டாக கிடைக்கும். கல்யாணத்துலேருந்து எல்லா விஷயமும் கரெக்டாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
அப்போ ஒருவருக்கு வந்து 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி தொடர்பு இருந்தால், பார்வை சேர்க்கை இருந்தால், சரி இது எப்படி கணக்கெடுக்கிறது? ராசிப்படி 5ஆம் அதிபதியும் லக்கணப்படி 5ஆம் அதிபதியும் கணக்கெடுத்து பாருங்க. ராசிக்கு 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியோடு தொடர்பில் இருக்கிறாரா, இல்லை லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி தொடர்பில் இருக்கிறாரான்னு கணக்கு பண்ணுங்க. நீங்கள் லக்கணத்துக்கு மட்டுமே கணக்கு எடுத்துட்டு ராசியை விட்டுறாதுங்க, சரிங்களா? ராசியும் லக்கணமும் இரண்டையும் கணக்கெடுத்து எந்த அமைப்பிலாவது ஒரு அமைப்பில் அவர் தொடர்பில் உள்ள வந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா, லக்கணப்படி தொடர்பில் வரல சாமி, ஆனால் ராசிப்படி வந்திருக்கிறார் எடுத்துக்குங்க. ராசிப்படி தொடர்பு வரல, லக்கணத்தில் வந்திருக்கிறார் எடுத்துக்குங்க. இப்படி இல்லை 5ஆம் அதிபதி போய் 10ல் போய் உட்காந்துருக்கிறாரு, கண்டிப்பாக எடுத்துக்குங்க. தொடர்பு பார்வை சேர்க்கைன்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி எந்த அமைப்பு இருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்தால் மட்டும்தான், இந்த வழிபாடு முறையை நீங்கள் கரெக்டாக கையில் பிடிக்கும் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். யாருக்கு இருக்கு? ஜாதகராக உங்களுக்கு இருக்கா? காலம் முழுவதும் செஞ்சுக்கிட்டே இருங்க. வருஷத்தில் ஒரு தடவை போய் குலதெய்வம் கோயிலில் போய் கரெக்டாக ஆடி மாதம்னா எந்த மாதம் திருவிழா வைக்கிறாங்களோ அதுக்கு முன்னால் போய் அந்த கோவிலில் போய் நீங்கள் ஒரு மொட்டையை போட்டுட்டு ஒரு அபிஷேகம் பண்ணி பட்டு சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பமும் நல்லாயிருக்கும், உங்கள் குழந்தையும் நல்லாயிருக்கும், நீங்கள் நல்லாயிருக்கும். சரி, குழந்தை பிறந்துட்டு அந்த குழந்தை நீங்கள் போய் மொட்டை போடும்போது குழந்தைங்க கையில் கூப்பிட்டு போங்க. அந்த குழந்தைக்கு அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு குழந்தை பிறக்கும் பாருங்க, அந்த குழந்தை யோகமான நிலையில இருக்குன்னு சொன்னீங்களா, அதற்கு அப்புறம் நீ உங்க குழந்தை முட்டை போடக்குண்டான சூழல் உருவாகாது. அவரவர் வாழ்க்கையில செக் பண்ணி பாருங்க, இந்த அமைப்பு இருக்கா, இதுதான் பரிகாரம், இதை செஞ்சா மட்டும்தான் நீங்க எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும். குடும்பத்துக்குள்ள இந்த அமைப்பு இருக்கு, நல்லா செக் பண்ணி பாருங்க. இந்த அமைப்பு இருக்கிற ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க. குடும்பத்துக்குள்ள உங்க வம்சத்துல அண்ணன் குழந்தை, அக்கா அண்ணன் குழந்தை, அக்கா குழந்தை, தங்கச்சி குழந்தை, இப்படி உங்க வம்சத்துல செக் பண்ணி பாருங்க. குழந்தைகள் துர்மரணங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்போ இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குதுன்னு வைங்களேன், உங்க அப்பாவுடைய அக்கா தங்கச்சி இந்த உறவுகளை பாருங்க, அங்கே குழந்தையோட வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. குழந்தைகள் சின்ன வயசுல இறந்துருப்பாங்க, இல்லை பிறந்து இறந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அப்படியே தாத்தாவோட காலத்தை கலந்து பாருங்க, தாத்தாவுக்கே குழந்தை பிறந்து வயிற்றுல பிறந்துச்சு, ஒரு 4 மாசம் குழந்தை இறந்து போச்சு, தண்ணில் விழுந்து இறந்து போச்சு, சூசைட் பண்ணிட்டு இப்பெல்லாம் வருதுல்ல, இதெல்லாம் இதில் வர்ற கேட்டகரி. அப்போ வம்சா வழியா வரக்கூடிய இந்த குலதெய்வ கர்மாவை உங்கள் தலைமுறையோடு நீங்க கழிச்சு நிப்பாட்டிருங்க. அடுத்து வர்ற சந்ததிகள், உங்கள் குழந்தை, உங்கள் பேரன், இவங்களுக்கெல்லாம் இந்த குலதெய்வ கர்மாவை நீங்க கொண்டு அவங்க தலையில ஏற்றி வைக்காம நீங்களே கழிச்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அதற்கப்புறம் அந்த குலதெய்வத்துக்கு உண்டான தோஷம் உங்க குழந்தைகள் பாதிக்காது. குழந்தைகள் நிம்மதியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, தீர்க்க ஆயுளோட நோய் நொடி இல்லாமல் இந்த பிரபஞ்சத்துல எல்லா விஷயத்தையும் அடைஞ்சு சிறப்பாக வாழ்வாங்க. இது சத்தியமான உண்மை. ஏன்னா நான் கொடுக்குற பரிகாரங்கள், வழிபாடு முறைகள் எல்லாமே என்னுடையது அல்ல, என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். இந்த பரிகாரத்தை யார் ஒருவர் சரியா செய்யறாங்களோ அவங்க வாழ்க்கையில வந்து வம்சம் விருத்தியாகி கொண்டே இருக்கும். குழந்தை பாக்கியம் உருவாகுதுன்னா கருவில் கலையாது, குழந்தை பிறந்து இறக்காது, குழந்தைய வந்து பிறந்த உடனே இறந்து போறதுக்கு உண்டான சூழல் உருவாகாது, அந்த குழந்தைக்கு நீங்க மாத்திரம் இருந்து எடுக்கக்கூடிய சூழலே உருவாகாது இந்த பரிகாரம் செஞ்சுட்டு வந்தால் மட்டுமே. சரிங்களா? எல்லோருக்கும் என் அன்னை முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.